அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.7ல் மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ 729, 243, 81, என்ற எக்ஸட்ரா என்ற பெருக்கு தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பை காண்க. எத்தனாவது உறுப்பு? ஏழாவது உறுப்பு. இப்போ பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tn equal to ARn minus 1. ஓகேங்களா? ஸோ இதில் ஏன்றது நமக்கு தெரியும், முதல் உறுப்பு. முதல் உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 729. அடுத்ததாக ஆர் வந்து ஆருக்கான ஃபார்முலா, பொது விகிதத்திற்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா T2 by T1, அதாவது இரண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு. இது டிவைட் பண்ணலாமா? 8 9 72, ஓர் 9 9. அடுத்தது ஈர் 9 18, மீதி 7 9 63, 9 9 81, மூ 9 27, ஓர் 3 3, மூ 9. அப்போ இதை டிவைட் பண்ணால் என்ன வருது? 1/3. அப்போ R equal to 1/3, N equal to அவங்களே கொடுத்துருக்காங்க 7. ஸோ இதை எடுத்து அப்படியே பிரதியிட போகிறோம். T7 equal to A என்னது? 729. R என்னது? 1/3, பவரில் 7 மைனஸ் 1. ஸோ 729 இன்ட்டு 1/3 6. ஸோ இப்போ 729ஐ நான் காரணிப்படுத்த போகிறேன். 3ஆல் டிவைட் பண்ணிட்டே வர போகிறேன். ஈர் 3 6, 4 3 12, 3 9. அடுத்தது 5 3 5, 6 3 18, 7 3 9, 8 3 24, ஓர் 3 3. ஈர் 3 6, 5 3 7 3 21, 9 3 27, 3 3 9. அப்போ 1 2 3 4 5 6. அப்போ இது எப்படி எழுதலாம்? 3 அடுக்கு 6 இன்ட்டு 1 பை 3 அடுக்கு 6ன்னு எழுதலாம் இதை. ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன வருது ஆன்சர்?
1. சரிங்களா? அப்போ T7க்கான உறுப்பு என்னதுங்க? ஏழாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதற்கான மதிப்பு 1. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.